தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 74வது சங்கீதம் வசனம் 21. துன்பப்பட்டவன் வெட்கத்தோடே திரும்ப விடாதிரும், சிறுமையும் எளிமையுமானவன் உமது நாமத்தை துதிக்கும்படி செய்யும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தூயாதி தூயவரை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், போற்றுகிறோம் ஆண்டவரே. துன்பத்தின் பாதையிலே நடந்து கொண்டு இருக்கிறவர்கள், வெட்கத்தின் பாதையிலே நடந்து கொண்டிருக்கிறவர்கள், நெருக்கத்தின் பாதையிலே நடந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, கண்ணீரின் பாதைகளிலே கடந்து போய் கொண்டிருக்கிறவர்கள், தோல்வியின் பாதையிலே ஆண்டவரே இருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே அலைச்சலின் பாதையிலே இருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் போகக்கூடாது. அவர்கள் வெட்கப்பட்டு திரும்பக்கூடாது சுவாமி. கர்த்தாவே, அவர்களுடைய வெட்கத்தை ஆண்டவரே ரெண்டத்தனையான பலனால் கொடுத்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் துதிக்கும்படியாய் செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, வியாபாரத்திலே நெருக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா, ஆண்டவரே கடன் பிரச்சனையினாலே சூழ்ந்திருக்கிற பிள்ளைகள் அப்பா, வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் அப்பா, கர்ப்பத்தின் கனிக்காக காத்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் அப்பா, திருமணத்துக்காக ஆண்டவரை காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா, பொருளாதாரத்தின் ஆசீர்வாதத்துக்காய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகக்கூடாது சுவாமி. ஆண்டவரே, சிறுமையும் எளிமையுமாய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் துதிக்கும்படி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்து ஆண்டவரே துன்பத்தை கர்த்தர் இன்பமாய் மாற்றி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை களிப்பாய் மாற்றி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். புலம்பலை கர்த்தர் துதிக்கும்படி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொருவருடைய கூடாரங்களுக்குள்ளேயும் அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால உம்முடைய பிள்ளைகள் ஆனந்த மகிழ்ச்சி அடைய கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒரு நாளும் உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகக்கூடாது ஆண்டவரே. கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகக்கூடாது சுவாமி. உம்மை நம்பி இருக்கிறார்கள் ஆண்டவரே. உயர்ந்த அடைக்கலத்தை வைத்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வியாதியின் பாதையில செல்லுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சுகத்தை கொடுத்து ஆண்டவரே மகிமையாய் உம்முடைய பிள்ளைகள் தேவனை துதிக்கும்படி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.